சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்களுக்காக அவங்களுடைய கடமைகள் என்ன, அவங்களுடைய பொறுப்புகள் என்ன, குர்ஆன் வந்து அவர்கள் மீது சுமத்தி இருக்கக்கூடிய உரிய கடமைகள் என்ன அப்படிங்கிற விஷயம் நிறைய தடவை அது கேள்விகளாக நம்ம வந்துகிட்டே இருந்தது. அது கமெண்ட்ஸ்லேயும் வந்து நீங்கள் நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க. அப்போது அந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து ஒரு பெண்களுக்காக ஒரு தனி பயான் வந்து நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பதிலாக நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதன்படி அது சரி, நம்ம இங்கே நம்ம ஸ்டுடியோலேயே ஷூட் பண்ணி அது போட்டலாம் அப்படின்னு இருந்த அந்த பிளானில் சரி வேண்டாம், அது பெண்களையே நேரில் வச்சு அவங்க முன்னாடியே அந்த விஷயங்கள்லாம் பேசினா இன்னும் கொஞ்சம் உயிரோட்டமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் ஒரு பெண்களுக்கான ஒரு நிகழ்ச்சி சென்னையில் வரக்கூடிய ஜூலை 21ஆம் தேதி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த நிகழ்ச்சி நேரில் கலந்துக்கிறதுல என்ன ஒரு பெனிஃபிட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசும்போது அந்த அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக அங்கே கேள்வி வந்து உங்களுக்கு தோணும். ஸோ அந்த கேள்விக்கான தெளிவு வந்து அந்த ஸ்பாட்லேயே இருக்கும்போது இப்போ நம்ம கொடுக்குற பதில் வந்து திருப்தியாக இல்லை அப்படிங்கும்போது அதை இன்ட்ராக்ஷன் பண்ணி அது ஒரு ஃபைனல் கன்க்ளூஷனுக்கு வந்து வந்துட முடியும். இதே வந்து நம்ம ஆன்லைனில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கும்போது அப்போ அந்த கேள்விக்கு பதில் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அதிலிருந்து எழக்கூடிய கேள்விக்கு அது வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு கேள்வி வரும், அதுக்கு நீங்கள் பதில் வாங்குறதுக்கு ரொம்ப நேரமாகும். ஸோ அதனால் முழுக்க முழுக்க பெண்களுடைய சப்ஜெக்ட் ரிலேட்டடாகவே உரை நிகழ்த்தப்படக்கூடிய உரைகளாக இருக்கட்டும், கேள்வி பதிலாக இருக்கட்டும், எல்லாமே பெண்களுக்கு முன்னுரிமை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது வந்து நாங்கள் நடத்த இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது முடிஞ்ச வரைக்கும் ஆண்கள் அனைவரும் அவங்களுடைய அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் மனைவியாக இருக்கட்டும், தங்களுடைய பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச வரை கூட்டிகிட்டு வந்து இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிற மாதிரி முயற்சி பண்ணுங்கள். இதோடைய அட்வான்டேஜ் இதுதான் இப்போ நான் சொன்ன விஷயம். இப்போது பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெண்களுக்குன்னு தனியாக பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பார்த்திங்கன்னா பெண்களுக்காக ஒரு சில நிகழ்வுகள் வந்து தனியாக வந்து நடத்தியிருக்காங்க. எல்லாரும் வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ இதில் ஆண்களுக்கு ரோல் இல்லையா, ஆண்கள் கலந்துக்க வேண்டியது இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஆண்களுக்கும் இது தேவையான ஒரு அறிவுரை தான். ஏன்னா பெண்கள் வந்து ஆண்களுடைய நிர்வாகத்துக்கு கீழே வர்றதுனால ஸோ பெண்களை வந்து வழி நடத்தும் போது எந்த விஷயம் வந்து அல்லாஹ் அவங்க மேலே கடமையாக்கியிருக்காங்க, எவ்வளோ வந்து அந்த பெண்களை வந்து நாம் அந்த கடமையை உணர்த்தி எந்த அளவுக்கு நம்ம அவங்கள வந்து நம்ம கட்டுப்பட வைக்கணும் அப்படிங்கிற அந்த புரிதலெல்லாம் கிளாரிட்டியாக இருக்கணும். ஸோ ஆண்களுக்கும் இது பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். ஆனால் இப்போது அங்கே செட் பண்ணியிருக்கிற அந்த செட்டப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் பகுதி, ஏன்னா அவங்களுடைய அந்த கவன சிதைவு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக பெண்களுக்கு வந்து ஃப்ரண்ட் ரோ ஃபுல்லாகவே நாங்கள் ஒதுக்கியிருக்கோம். இன்ஷால்லா நீங்கள் எந்த அளவுக்கு பெண்கள் வராங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு முதல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அது போக மீதி இருக்கிற இடம் வந்து ஆண்களுக்கு தனியாக ஒதுக்கப்படும். அப்படி ஒரு ஃப்ளோர் வந்து அந்த மாதிரி பற்றாமல் அந்த மாதிரி போயிருச்சு அப்படின்னா தனியாக ஸ்க்ரீன் வச்சு இன்னொரு ஃப்ளோர் வந்து அரேஞ்ச் பண்ணிக்க முடியும். அதற்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முன்னாடியே நீங்கள் அது தகவல் எத்தனை பேர் வரப்போகிறீங்க அப்படிங்கிற ஒரு தகவல் ஒவ்வொருத்தரும் இதை ஸ்க்ரீனில் தரக்கூடிய அந்த நம்பரில் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ பதிவு செஞ்சிட்டிங்கன்னா அது வந்து எங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். ஏன்னா எவ்வளோ பேர் வராங்கன்னு தெரிஞ்சாதான், ஏன்னா மதிய உணவு வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறதுனால இது முன்னாடியே எங்களுக்கு இந்த தகவல் டேட்டா கரெக்டாக எங்களுக்கு கிடைச்சா மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், ப்ராப்ளம் இல்லாத வகையில் நம்ம வந்து நடத்த. நம்ம பெருசாக ஒன்றும் ஒரு மாநாடோ பொதுக்கூட்டமோ நடத்த போகிறதில்ல. ஸோ இது உள்ளரங்கு நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால எல்லாமே லிமிட்டடு தான் இருக்கும். சேரு லிமிட்டடாக இருக்கும், சாப்பாடு வந்து லிமிட்டடாக தான் அரேஞ்ச் பண்ண முடியும். ஸோ அந்த இது வந்து தவிர்ப்பதற்காக, வீண் விரயங்கள் தவிர்ப்பதற்காக என்ன ஆஸ் it is volume இருக்கும் நமக்கு அது தெரிஞ்ச அது பை என்ன சொல்கிறது, அந்த சர்க்கம் கடைசி சூழ்நிலையில் ஒரு சில பேர் முன் அதிகமாக வந்தால் கூட பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. ஆனால் வந்து ஒரு ரஃப் கால்குலேஷனாவது எங்களுக்கு அது தேவைப்படுது. ஸோ அதனால் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் வந்து பெயர் ஊர் பதிவு பண்ணிட்டீங்கனாலே போதும். ஒரு மெசேஜ் நீங்கள் அனுப்பிட்டீங்கனாலே போதும். வாட்ஸ்அப் பயன்படுத்தாத பட்டன் ஃபோன் வச்சுருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி அவங்கள வந்து எங்கேருந்து வரீங்க என்ன அப்படிங்கிறது தகவல் சொல்லிடுங்க. இந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு தாம்பரத்தில் இருக்கக்கூடிய டிஜிபி திருமண மண்டபம் அப்படிங்கிற அந்த மண்டபத்தில், அது ஏசி ஹாலு, அதில் நடத்த போகிறோம். டேட் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய 21ஆம் தேதி ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணியிலிருந்து ஈவினிங் 4:30 மணி வரைக்கும். இந்த நிகழ்ச்சி நிரல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பயான் ப்ரோக்ராம் இருக்கும். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கேள்வி பதில் நிகழ்ச்சியாக அதை வந்து கொண்டு போகலான் இருக்கோம். அந்த கேள்வி பதிலில் வந்து பெண்களுக்கு மட்டும்தான் அனுமதி. பெண்கள் கேள்வி இல்லாத பட்சத்தில் ஆண்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அனுமதி தரப்படும். அனைவரும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.